ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான பதிவுல வெற்றி மேல் வெற்றி கிடைக்க, நினைத்த காரியம் உடனே நடக்க முருகப்பெருமானின் இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் 6 முறை மட்டும் சொல்லிவிடுங்கள் போதும். பூஜை இல்லை, விரதம் இல்லை, முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நம் அனைவருக்குமே வந்து கிடைக்கட்டும். ஒரு முறை வீழ்வது தோல்வி அல்ல, ஆனால் வீழ்ந்தே கிடைப்பதுதான் தோல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை முயற்சிகள்ல தோல்வி அடைஞ்சிட்டா அந்த தோல்வியை நினைத்து அப்படியே இருந்து விடாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி அப்படின்ற வாகையை நாம வந்து சூடணுங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயித்து பெரிய இடத்துல வந்துட்டு இருக்காங்க. அதனால தோல்வியை கண்டு துவண்டு போகாம இறைவனை நினைத்து உங்களுடைய அடுத்தடுத்த முயற்சிகளை நீங்க வந்து கடைபிடிக்கணும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வந்து வெற்றி கிடைக்கும். இப்போ சில பேருக்கு என்னதான் சொன்னாலும் மனசு வந்து சமாதானம் வந்து அடையிறது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை மட்டும்தான் என்ன வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு முயற்சி செய்தாலும் தோல்வி மட்டும்தான் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்றவங்க உங்க தலைவிதியை மாற்ற, உங்க விதியை வந்து மாற்றி எழுத முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்கள். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சாதாரணமா உடனடியா அந்த பிரச்சனை வந்து சரியாகிவிடும். உங்களுடைய தோல்விகளும் படிப்படியா வெற்றி பாதையை நோக்கி வந்து போகும். அது என்ன manthiram, அதை எப்படி உச்சரிப்பது அப்படின்ற தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. நம்பிக்கையோடு உங்க மனதை ஒருநிலைப்படுத்தி முருகா அப்படின்னு நீங்க கூப்பிட்டாலே வந்து போதும். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய கலியுக கடவுள் தான் murugan. கண்கண்ட தெய்வமா murugan வந்துட்டு இன்னைக்கு நிறைய மக்களுக்கு வந்துட்டு இருக்காரு. இந்த மந்திரத்தை எந்த நேரத்துல வேண்டும்னாலும் நீங்க எப்ப வேண்டும்னாலும் வந்து உச்சரிக்கலாம். காலை மாலை அப்படின்ற எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. வேலை செய்யும் இடத்துல நீங்க உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்தபடி வந்து உச்சரிக்கலாம். பிரச்சனைகள் வரக்கூடிய இடத்துல இப்படி எந்த இடத்துல வேண்டும்னாலும் இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கலாமுங்க. அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. அப்படி அதிசக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய அந்த ஒருவரி manthiram என்ன தெரியுமா? ஓம் நமோ குமாராய நம. இந்த ஒருவரி manthiram உங்களுக்கான வெற்றியை வந்து தேடித்தரும். இந்த manthiram சாதாரண manthiram வந்து கிடையாதுங்க. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் அருளிய manthiram. இந்த மந்திரத்தை உங்களுடைய நலனுக்காக நீங்க எதற்கு வேண்டும்னாலும் வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல வேலை வந்து கிடைக்கிறதுக்கு, நல்ல தொழில் அமைய, தீராத நோய் தீர, திருமணம் வந்து அமைய, அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு, குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கு, இப்படி உங்களுடைய பிள்ளைகளோட படிப்புக்காக அப்படின்னு உங்களுக்கு எந்த தேவை வந்து பூர்த்தியாகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறீங்களோ அந்த தேவையை வந்து மனதில் வந்து நினைச்சுக்கிட்டு முருகப்பெருமானையும் மனதில் நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொன்னா முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை உங்களுக்கு சீக்கிரமே வந்து நிறைவேற்றி வைப்பாருங்க.
இந்த மந்திரத்தை நாம எந்த நாள்ல சொன்னா சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் உங்க வீட்டுல விளக்க வந்து ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமான் முன்பா வந்து அமர்ந்து ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறவங்களுக்கு தோல்வி அப்படின்றதே வந்து நிச்சயமா வந்துட்டு இருக்காது. இப்படி செவ்வாய்க்கிழமை தோறும் நாம 108 முறை வந்து சொல்லலாம். அல்லது தினமுமே நாம வந்து நம்மளுடைய இறை வழிபாட்டுல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து தினமும் முருகனுக்குரிய 6 முறை, முருகனுக்குரிய நம்பர் பொதுவாகவே 6 முகம் அப்படின்றது முருகப்பெருமானை வந்து குறிக்கும். 6 முகம் அப்படின்றது முருகப்பெருமானுடைய பேராவே வந்துட்டு இருக்கு. அதனால தினமும் ஒரு 6 முறை வந்து சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாள். அந்த நாளில் நாம 108 முறை இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். தினமும் 6 முறை நாம வந்து சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை மட்டும் வீட்டுல நம்ம வீட்டு பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றி வைத்து ஒரு 108 முறை வந்து சொல்லலாம். இப்ப வீட்டில இருந்து சொல்ல முடியாதவங்க நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கூட இந்த மந்திர உச்சாடனத்தை வந்து பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாதுங்க. ஒரு வாரம் தொடர்ந்து நீங்க வந்து செய்து பாருங்களேன், அதுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில வந்து நடந்திருக்கும். அவ்வளவு சிறப்பா வந்து சொல்லப்படுது. அது கூடவே முருகப்பெருமானுக்கு உரிய விரத தினங்களான சஷ்டி விரதம் வரக்கூடிய நாட்கள், கிருத்திகை, அதே மாதிரி விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், இந்த நாட்களிலும் இந்த மந்திரத்தை நாம 108 முறை வந்து சொல்றப்போ அதற்கான பலன்கள் நமக்கு மும்மடங்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துட்டு வந்திருக்கு, திக்கு தெரியாம வந்து தவிக்கிறப்போ இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லி பாருங்க. ஏதாவது ஒரு வடிவத்துல முருகப்பெருமான் வந்து உடனடியா வந்து உங்களுக்கு உதவி செய்ய வருவாருங்க. நம்பிக்கையோடு முருகப்பெருமான் மேல முழு பாரத்தையும் வந்து போட்டுட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிவாங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.